பெருங்காப்பியங்களில் ஒன்று தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் ஒற்றுமை காப்பியம், முத்தமிழ் காப்பியம், இளங்கோவடிகள் இயற்றிய சிலப்பதிகாரம். பாண்டிய மன்னனுக்கும் கண்ணகிக்கும் இடையே நடக்கும் வழக்குரைக்காதே இதோ உங்களுக்காக.
ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட ராஜ குலத்திலக பாண்டிய மன்னன் வரான் வரான் வரான். வாயிற் காவலனே, வாயிற் காவலனே, நீதி தவறிய கொடுங்கோல் மன்னனின் வாயிற் காவலனே, கணவனை இழந்த பெண்ணொருத்தி கையில் தனிசிலம்புடன் உன்னை காண வந்திருக்கிறாய் என்று உன் மன்னனிடம் போய் சொல்.
மன்னா வாழிய, மன்னா வாழிய. உங்களுக்கு ஒரு செய்தி உள்ளது மன்னா.
என்ன செய்தி?
தலைவிரி கோலத்துடன் அழுத கண்களுடன் ஒரு பெண் வந்திருக்கிறாள். பார்ப்பதற்கு காளி போன்று இருக்கிறாள், காளி அல்ல. துர்க்கை போன்று இருக்கிறாள், துர்க்கையும் அல்ல. பிடாரி போல் கோபம் கொண்டிருக்கிறாள், பிடாரியும் அல்ல மன்னா.
யார் அந்த பெண்? உடனே அழைத்து வருக.
தங்களை மன்னர் அழைக்கிறார்.
நீரொழுகும் கண்களுடன் எம் முன் நிற்கும் இளம் பெண்ணே, நீ யார்?
ஒரு புறாவின் துன்பத்தை போக்குவதற்காக தன் தொடையின் தசையை அறுத்துக் கொடுத்த செபி மன்னனும், ஓர் பசுவின் துயர் அறிந்து தன் ஒப்பற்ற மகனை தேர்ச்சக்கரம் இட்டுக் கொன்ற மனு நீதி சோழனும் வாழ்ந்து பெறும் புகழுடைய புகார் நகரமே யான் பிறந்த ஊர். சோழ சாம்ராஜ்யத்திற்கே பெரும் பொருள் கொடுக்கும் மாசாத்துவானின் மருமகள் முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழப்பட்ட தென்னகத்தில் மூவரசு கொட்டி முச்சங்கம் மலர்ந்து முக்கொடி நிலையிலேயே முத்தமிழையே காப்பாற்றும் மூவேந்தரின் பரம்பரையின் பெருமைதனை ஊழியாக்க முடிபணிந்த மன்னவனே, உமது கொடுங்கோல் அளித்த அரசு தீர்ப்பிற்கு ஆளாகி கொலையுண்ட கோவலனின் மனைவியை நான் அறிந்திடுக அரசே.
கோவலனா?
அந்த சிலம்பு திருடிய கள்வனின் மன்னா.
ஓ, கோவலனா? சிலம்பு திருடிய கள்வனின் மனைவி.
போதும் போதும், யாகாக்கவராயினும் நாகாக்க மன்னா நாகாக்க. நீதி நிலக்கணம் பூர்த்திக்கும் நெடுஞ்செழிய பாண்டியனே, உமது நாட்டில் எதற்கு பெயர் நீதி? நல்லான் பகுத்ததோ நீதி அல்ல அல்ல, வல்லான் பகுத்ததோ நீதி. கொற்றவனே எண்ணிப்பார். பொது மண்டபத்தில் விசாரிக்க வேண்டிய வழக்கை கோவில் மண்டபத்திலே முடிவானீர். குற்றச்சாட்டப்பட்ட மருமகளுக்கு மதிப்பு தராமல் வாயின் மேலே அவ்வளவு அவசரமாக நடைபெறுவானே. இதற்கு பேரா நீதி? இதற்கு பேரா நேர்மை? இதற்கு பேரா நியாயம்? இதற்கு பேரா அரசு? உனக்கு பேரா அறம் காக்கும் மன்னன்?
கண்ணகி, ஆத்திரத்தில் கண்ணை மூடிக்கொண்டு பேசாதே.
கள்வனை கொலை செய்தல் கொடுங்கோல் அல்ல, அதுவே அரச நீதி. உன் கணவன் கையில் இருந்தது கோபுரந்தேவியின் சிலம்பு.
அது கோபுரம் தேவியின் சிலம்பல்ல, கோவலன் தேவியாம் கண்ணகியின் சிலம்பு.
என்னால் நம்ப முடியாது.
நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்பச் சொன்னார்? உன் மீது வழக்குரைக்க வந்தவள் நான். குற்றவாளி நீ.
நான் குற்றவாளியா?
ஆம், குற்றவாளி நீ. அதனால் தீர்ப்பு வழங்கும் உரிமை உனது கையில் இல்ல. இதோ இருக்கிறார்களே நேர்மை மிக்க மனிதர்கள், இவர்கள் கொடுக்கட்டும் நல்ல தீர்ப்பை.
என்ன ஆதாரம்?
ஆதாரம் வேண்டுமா? இதோ இருக்கிறது. இந்த சிலம்பிற்கும் இணையான மற்றொரு சிலம்பை தான் என் மணவாளன் விற்பதற்காக வந்தான். மா பாவிகள் அவரை கொன்று கொலைந்து விட்டனர்.
அப்படியானால் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு?
அதில் ஒன்று என்னுடையது.
அது உன்னுடையது என்பதை நிரூபித்து காட்டு.
மன்னவா, உன் மனைவின் பழைய சிலம்பில் உள்ள பரல்கள் முத்துக்களா மாணிக்கங்களா?
முத்துக்கள், அதுவும் கொற்கை முத்துக்கள்.
என் சிலம்பில் உள்ளவை மாணிக்கப் பரல்கள்.
அப்படியா? எங்கே பார்க்கலாம்? தேவி, சிலம்பை கொடுங்கள். பார்த்தாயா முத்துப்பரல்களை?
உம் அடுத்த ஒன்று.
ஆ, மாணிக்கங்களா? மாணிக்க பரல்களா?
மாணிக்கங்கள் அல்ல, தர்மத்தின் கண்கள் வடிக்கின்ற இரத்த துளிகள் மன்னா, இரத்த துளிகள். பாண்டியனே, இன்னும் உனக்கு சந்தேகம் இருந்தால் இதோ மற்றொரு சிலம்பு. அமைச்சர்களே, அறம் கூறும் சான்றோர்களே, இதற்கென்ன பதில்? தலை தொங்கி விட்டதா? நீதி மடிந்து விட்டதா? நேர்மை கழிந்து விட்டதா? பாண்டிய மன்னனின் மரம், நரம், திறம் எல்லாம் மண்ணோடு மண்ணாக கழிந்து விட்டதா? தமிழகம் சிரிக்கிறது பாண்டியா, தமிழகம் சிரிக்கிறது. உன் தலை குனிந்து இருப்பதைக் கண்டு தமிழகம் சிரிக்கிறது. ஏன் இந்த வாட்டம்? தமிழக மலை நாட் தமிழக நாட் தமிழ் தமிழ்நாட்டு மறைநூல் திருக்குறள் கேலி பேசுகிறது பாண்டியா, கேலி பேசுகிறது. நீ நீதி வழங்கும் செய்தி கேட்டு மானை சேனை ஆயிரம் ஆயிரம் எதிர்த்தெதிர்த்து வந்தாலும் செம்மாந்து வழி நடத்தும் உன் வீரம் எங்கே? கோபம் எங்கே? கம்பீரம் எங்கே? வெற்றி திருப்பார்வை எங்கே? எங்கே? எங்கே?
பொற்தொழில் செய்யும் பொற்கொல்லனின் பொய்யுரை கேட்டு அறநெறி தவறிய யானோ அரசன்? இல்லை இல்லை, யானோ கள்வன், யானோ கள்வன். அறம் தவறாத குடிமக்களை காக்கும் என் அரசாட்சி இன்று பிழை செய்தது. என் ஆயுள் அழியட்டும், என் வாழ்நாள் முடியட்டும்.
மன்னா, மன்னா, மன்னர் இல்லாமல் அரசிக்கு உயிர் தேவையில்லை. மடி சாய்கிறேன்.